வணக்கம் நண்பர்களே, நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, காருடைய உதிரி பாகங்கள் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 500 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்களுக்கு 12th pass ஆனவங்க, ஐடிஐ, டிப்ளமோ முடித்தவங்க கலந்து கொள்ளலாம். ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது பெண்களுக்கு 8th, 10th, 12th, ITI, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு 18 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. மேல் ஆண்களுக்கு 3 ஷிஃப்ட் இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட் மட்டும் தான் இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் 16,500 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். இது போக அட்டண்டன்ஸ் போனஸ் 750 ரூபா. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரூம் ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு 3500 ரூபா தனியாக கொடுக்குறாங்க. இது செகண்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் தான் இந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு, அதுக்கப்புறம் நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலை வாய்ப்பில் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கால் பண்ணி ஒரு வேளை அவங்க எடுக்கலைன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூமே ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள்.